ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவிகிம்மத ராமதூதா கிருபா சிந்தமத்காரியம் சாதே பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் பதினெட்டாவது சர்க்கம். ராவணன் வருகை. மலர்களை கொண்ட மரங்களையுடைய காட்டை பார்த்து கொண்டே சீதையை தேடிக்கொண்டிருந்த போது இரவு வேளை அநேகமாக முடிந்து சிறிது நேரம்தான் மீதம் இருந்தது. ஆறு அங்கங்களுடன் வேதங்களை கற்றவர்களும் உயர்ந்த வேள்விகளை செய்தவர்களுமான பிராமண ராட்சசர்களின் வேத கோஷங்களை இரவின் பின்பகுதியில் கேட்டார் அனுமான். அப்போது பெரும் பலசாலியும் தோள் வலிமையுடையவனுமான பத்து தலை ராவணன் மங்கள வாத்தியங்களாலும் செவிக்கும் மனதுக்கு மிதமளிக்கும் மொழிகளாலும் விழித்து கொண்டான். உரிய நேரத்தில் விழித்து கொண்டவுடன் நழுவிய மலர் மாலை ஆடைகளை கொண்ட பராக்கிரமசாலியான ராவணன் சீதையை நினைத்து கொண்டான். மன்மதனால் அந்த சீதை நடத்தில் நன்றாக ஏவப்பட்டவனும் கர்வம் நிரம்பியவனுமான ராவணன் காமத்தை தன்னுள் அடக்க முடியாதவனாக இருந்தான். எல்லா அணிகலன்களையும் தரித்து கொண்டு மிகவும் ஒளி வீசி கொண்டிருந்த ராவணன் ரத்தனங்களாலும் தங்கத்தாலும் செய்யப்பட்ட தோரண வாயில்கள் அமைந்த தெருக்களை பார்த்து கொண்டே எல்லா விதமான மலர்களும் கனிகளும் நிறைந்த பல வகையான மரங்களோடு கூடியதும் தாமரை ஓடைகளுடையதும் பல்வகை மலர்களால் பிரகாசிப்பதும் எப்போதும் மதங்கொண்ட பறவைகள் பறந்து கொண்டிருப்பதும் மிகவும் ஆச்சரியத்தை உண்டு பண்ணக்கூடியதும் கண்களையும் கருத்தையும் கவரும் பல பொம்மை விலங்குகளோடு கூடியதும் பல வகை விலங்குகளால் சூழப்பட்டதும் கீழே விழுந்த பழங்களால் நிரம்பியதும் வரிசையாக வைக்கப்பட்ட மரங்களை உடையதுமான அசோகவனத்தை சென்றடைந்தான். மகேந்திரன் செல்லும் போது ஏராளமான தேவ கந்தர்வ பெண்கள் உடன் செல்வதைப் போல அசோகவனத்தை நோக்கி செல்லுகின்ற புலஸ்திய குலத் தோன்றலான அவனுடன் நூற்றுக்கணக்கான மடந்தையர்கள் சென்றார்கள். அவர்களில் சில பெண்கள் தங்கப்பிடியுடன் கூடிய தீவட்டிகளையும் சாமரங்களையும் பனை விசிறிகளையும் கையில் பிடித்திருந்தார்கள். மற்றும் சிலர் தங்க பாத்திரங்களில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு முன்னதாக சென்றனர். வேறு சிலர் கத்தியுடனும் சிலர் பிரசி எனப்படும் அரசருக்குரிய சிறப்பான ஆசனத்தையும் எடுத்துக்கொண்டு பின்னால் சென்றார்கள். ரத்தனமயமான மதுப்பாத்திரத்தை திறமையாக வேலை செய்யக்கூடிய இன்னொருத்தி கைகளில் தூக்கி கொண்டாள். ராஜஹம்சம் போல் வெண்மையானதும் பூரணச்சந்திரனை போல் ஒளி வீசுவதும் தங்கப்பிடியை உடையதுமான குடையை எடுத்துக்கொண்டு பின்புறமாக சென்றாள் இன்னொருத்தி. உறக்கமும் காமமும் நிறைந்த கண்களையுடைய ராவணனுடைய உத்தம பெண்டிர் மேகத்தை பிரியாத மின்னல் கொடிகள் போல வீரனான தம் நாயகனை பின்தொடர்ந்து சென்றார்கள். நழுவிய முத்துமாலை தோள்வளையுடையவர்களும் உடல் மேக பேர்பூச்சு அழிந்து போனவர்களும் நுனியவிழ்ந்து தொங்கும் பின்னலை உடையவர்களும் வியர்வை நிரம்பிய முகத்தை உடையவர்களும் தூக்கத்தாலும் மீதமிருந்த மயக்கத்தாலும் தள்ளாடி நடப்பவர்களும் அழகு மிகுந்த முகமுடையவர்களும் வியர்வையால் நனைந்த உடலில் மலர் மாலை உடையவர்களும் மாலைகள் பின்னிய கூந்தல் உள்ளவர்களும் மயக்கும் விழிகள் கொண்டவர்களும் ராவணனின் அன்புக்குரிய மாணவி மனைவிகளுமான அந்த பெண்கள் அவனிடம் வைத்திருந்த பெரும் மதிப்பினாலும் காமத்தாலும் அவனை பின்தொடர்ந்து சென்றார்கள். காம வசப்பட்டவனும் அந்த பெண்களுக்கு நாயகனும் இழிந்தவனும் மகாபலம் உள்ளவனுமான ராவணன் சீதையிடம் பற்று கொண்ட மனத்துடன் அகங்காரத்தால் விறுவிறுப்பான நடையுடன் சென்றான். அப்போது உத்தம பெண்களின் ஒட்டியானத்தில் உள்ள சிறிய மணிகள் அசைந்தாடும் ஓசைகளையும் சிலம்புகளின் ஒலியையும் அனுமான் கேட்டார். ஒப்புவமை இல்லாத அரிய செயல்கள் செய்பவனும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆற்றலும் வீரமும் உடையவனும் அசோகவனத்தின் நுழைவாயிலை அடைந்து விட்டவனுமான அவனை அனுமான் பார்த்தார். வாசனை தைலத்தால் எரிகின்றவைகளும் முன்னால் பிடிக்கப்படுகின்றவைகளுமான அநேக தீவட்டிகளால் நாற்புறத்திலும் பிரகாசிக்கப்படுபவனும் காமம், அகங்காரம், மதம் உடையவனும் சிவந்து வளைந்த கண்களை உடையவனும் வில்லில்லாமல் மன்மதனே நேரில் வந்தாற் போன்றவனும் கடைந்தெடுத்த அமிர்தத்தின் நுரை போல் வெண்மையானதும் சுத்தமானதும் உயர்ந்ததும் தோள்பட்டையில் நழுவியதுமான மேலாடையை அலட்சியமாக அதற்குரிய இடத்தில் வைப்பவனுமான ராவணனை அனுமான் பார்த்தார். இலைகள் நிறைந்த கிளையில் மறைந்திருந்தவரும் இலைகளாலும் மலர் கூட்டத்தாலும் மறைக்கப்பட்டவருமான அனுமான் அருகில் வந்து கொண்டிருந்தனை மிகவும் நுட்பமாக உற்று பார்த்தார். பின்னர் அங்கே பார்வையை செலுத்தி கொண்டிருந்த வானரர் நல்லுருவமும் இளமையும் கூடிய ராவணனுடைய உத்தம மனைவியரை கண்டார். அழகான தோற்றம் கொண்ட பெண்மணிகளால் சூழப்பட்டவனும் பெரும்புகழ் பெற்றவனுமான அரக்க மன்னன் விலங்குகளும் பறவைகளும் கூச்சலிடுவதும் பெண்களுடன் உல்லாசமாக பொழுதுபோக்குவதற்காகவே அமைக்கப்பட்டதுமான அந்த தோட்டத்தில் பிரவேசித்தான். காமவெறி கொண்டவனும் அழகான அணிகலன்கள் பூண்டவனும் ஈட்டி போன்று நிமிர்ந்த செவிகள் உடையவனும் மகாபலம் கொண்டவனும் விச்ரவசின் மைந்தனும் ராட்சசர்களுக்கு தலைவனுமானவன் அனுமானை அனுமானை அனுமான் பார்த்தார். நட்சத்திரங்களால் சூழப்பட்ட சந்திரன் போல் உத்தம பெண்டீரால் ராவணன் சூழப்பட்டிருந்தான். மகா தேஜஸ்வியான அனுமான் ஒளி வீசு கொண்டிருக்கும் ராவணனை பார்த்தார். அட, பட்டணத்தின் நடுவிலிருந்து அரண்மனையில் தூங்கிக் கொண்டிருந்த போது முன்பு பார்த்தேனே, அவனேதான் இவன். தோள் வலிமை வடித்த ராவணன் என்றோ இவன் என்று எண்ணி மகா தேஜஸ்வியான அனுமான் மேல் கிழக்கி தாவினார். அனுமான் தேஜஸ் மிக்கவராக இருந்த போதிலும் அப்போது அவனுடைய தேஜஸால் ஒதுக்கி தள்ளப்பட்டு இலைகள் அடர்ந்த பகுதியில் ஒட்டிக்கொண்டு மறைந்தவராக ஆனார். ராவணனின் எல்லையற்ற தேஜஸால் அனுமானின் தேஜஸ் மங்கினார் போல் இருந்தது. கருமையான கூந்தலை உடையவளும் கருங்கண்ணாளும் அழகிய அங்கங்களை உடையவளுமான சீதையை பார்க்க விரும்பி ராவணன் அவள் அருகில் வந்தான். ஓம் ராம் ராமாய நம, ராம் ராமாய நம, ராம் ராமாய நம. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தமயம் பத ராமதூதா கிருபசிந்தமத்காரியம் சாதய பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் பதினெட்டாவது சர்க்கம் நிறைவடைந்தது.